ஹாய் உறவுகளை, என்ன பண்ணிகிட்ருக்கேன் இங்கே பாருங்கள். காலையில் எவ்வளோ துணி துவைச்சிட்ருக்கேன். கேட்குதா? துணி துவைச்சிட்ருக்கேன். இருங்க, இன்னொன்று காட்டுறேன், இருங்க. அவருக்கே தெரியாது நான் என்ன எடுக்கிறேன்னு. கீழே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அங்கே பாதியில் வச்சுட்டு தூக்கிட்டு வராங்க. அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுக்கிறேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன் எங்கள் மாமாவை. ரொம்ப கஷ்டப்படுறாரு எனக்காக. என்ன பண்ணுறது, தண்ணி தூக்க முடியாதுல்ல என்னால். அதனால் அவங்க கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராங்க. ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. ஒரு தூக்கிட்டு வந்து ஊற்றி ஊற்றி தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன்ல. ஏன் எடுக்கிறேன், மூச்சு வாங்குது. அந்த ட்ரம்மில் ஊற்றி ஃபில் பண்ணாங்கன்னா அது அவங்க உட்காந்து நான் துணி துவைப்பேன். அதனால தான் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன். நான் வந்து என்னது தண்ணி பிடிக்கணும், துணி துவைக்கணும், தண்ணி பிடிக்கணும், துணி துவைக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பேன்ல. அதோ துவைச்சிட்டேன் நான். இந்த தண்ணி எடுத்து வந்து ஊற்றிட்டாங்க. இன்னும் அதோ ஃபில் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் சொன்னேன் வேண்டாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம்னு, கேட்கவே மாட்றாங்க. பாத்திரம்லாம் தேய்ச்சாச்சு, இப்போ தண்ணி ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வானம் பாருங்கள், ஒரு சைடு எப்படி இருக்குது, இன்னொரு சைடு எப்படி இருக்குது பாருங்கள். மூடிட்டு வருது. ஆக்சுவலாக மழை வரத்துக்கு. சூரியன் தெரியுதா? தெரியல. பயங்கரமாக இருக்குது. வெதர் சேஞ்சு பயங்கரமாக இருக்குது. திருப்பி போகிறாரு மாமா. தண்ணி போயிட்டாரு. இருங்க, அவர் எங்கே போகிறாருன்னு அப்படியே பாருங்கள். உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், நீங்கள் வந்து இந்த மாதிரி எந்த வருஷத்தில் தண்ணி தூக்கியிருக்கீங்கன்னு. ஏன்னா இப்போ வந்து யாரும் அவ்வளோ தண்ணி தூக்குறதில்ல. வீட்டு வீட்டுக்கு போர் போட்டுறாங்க. நம்ம போடணும், அதுக்கு அமௌண்ட் ஆகுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சரி, எவ்வளோ தூரம் போகிறாருன்னு பாருங்கள். அதுக்காக தான் அங்கே ஒரு ப்ளூ வண்டி நிற்குதுல, அது நம்மளது தான். அதை தாண்டி அங்கே தான் டேங்க் இருக்குது. முடிஞ்சால் அதையும் வீடியோ எடுக்கிறேன். இப்போ இங்கே துணி துவைக்கிற வேலை இருக்கா, ஸோ அதனால் என்னால் கீழே போக முடியாது. வரார் பிளாக்கி. அங்கே ஒரு டாக் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஆரம்ப என்ன தான் அவன் பார்க்குறாங்க நின்றுட்டு உள்ளே போயிட்டான். ஆரம்பத்தில் சண்டை போட்டான், இப்போ எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டான். இந்த பாருங்கள், அங்கே போயிட்டார், மறைஞ்சு போயிட்டார். அங்கே தான் தண்ணி தூக்கிட்டு வரணும். தண்ணி தூக்குற இடம் அங்கே இருக்குது. நான் அதை பாருங்கள், கீழே இருக்குது. அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம வீட்டில் இங்கே ஊற்றணும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து ஃபுல்லாக இந்த இடத்துல நான் பெருக்கினேன். ஆக்சுவலாக எனக்கு ஃபீவர்னால நேற்று இன்றைக்கும் வீட்டில் தான் இருந்தேன். அதனால் இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக இந்த பாறையெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதெல்லாம் பெரிய ப்ராசஸ், அதை அப்புறம் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே நீட்டாக பெருக்கியாச்சு. இன்றைக்கி வேலைலாம் இதுதான் நடந்துச்சு. ஃபுல்லாக கிராமவாசி வாழ்க்கை தான் நம்ம வாழ்கிறோம். மலை சைடு வந்துட்டோம். ஆசைப்பட்டால் அனுபவிச்சு தான் ஆகணும். சரி ஓகேங்க, நான் போய் துணி துவைக்கிற வேலை இருக்குது. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. வரட்டா. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. டாட்டா.